வணக்க மக்களே, நான் விஜிதரன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, நடிகர் அஜித்குமார், அதாவது தலை என்று அழைக்கப்படுகின்ற நடிகர் அஜித்குமார் அவர்கள் வந்து முப்பத்தி மூன்று வருட தன்னுடைய சினிமா பயணம் தொடர்பாக வந்து மிகப்பெரிய ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கை சம்பந்தமாக நீங்க என்னடா பேச போறீங்கன்னு சொன்னா, நிச்சயமாக அந்த அறிக்கையில மிக மிக ஒரு முக்கியமான விடயத்தை வந்து பகிர்ந்திருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு அளவுல சர்ச்சையை உருவாக்கி இருக்கு. அதுல வந்து தளபதி விஜயண்ணா ரசிகர்களை வந்து மிகப்பெரிய அளவுல கொந்தளிக்க வச்சிருக்கு. நிச்சயமாக அவங்க அதுல நாங்க வேற ஒன்றுமே பேச வரையில, அதுல அவங்க சொன்ன விடயம் தளபதி ரசிகர்களையும் தளபதி விஜயண்ணாவையும் இழிபடுத்துற விதமாகவும் அவரை வந்து நோகடிக்கிற விதமாகவும் அந்த அறிக்கையில இருக்கிற ஒரு சில வசனம் தொடர்பாக தான் அந்த வீடியோ பதிவு அமையிருக்கு. நிச்சயமாக அவங்க சொல்லியிருக்காங்க என்னன்னு சொன்னா, ரசிகர்களை வந்து தன்னுடைய சொந்த சுய லாபத்துக்காக வந்து பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க. நிச்சயமாக அதுக்கு பிறகு இந்த அறிக்கை வந்து அவர் தளபதி விஜயண்ணாவையும் தளபதி ரசிகர்களையும் இணைச்சு சொன்னாரோ தெரியல. பட் அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, என்ன சொல்றது, சில அங்க ஆட்சியில் இருக்கிற கட்சிகளுடைய எங்களை தற்கூரி என்று பேசுகிறவர்கள் அவர்கள் வந்து விஜய் தற்கூரி கழகம் அப்படி இப்படி எல்லாம் தேவையற்ற வசனங்களை பயன்படுத்தி வராங்க. ஆஹ் என்ன சொல்றது, அஜித்குமார் அவர்கள் வந்து சுயநலம் இல்லாத மனிதர் எல்லாம் ஏகப்பட்ட அறிக்கையில போட்டு அதுல தளபதி விஜயண்ணாவை இழிவுபடுத்தி வராங்க. எல்லாருக்கும் பதில் சொல்ற விதமாக தான் இந்த வீடியோ பதிவு அமையும். நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்க நீங்கள் தெளிவா பார்த்துக்கொள்ளுங்க. அவங்க சொல்றாங்க என்னன்னு சொன்னா, அஜித் சார் சொல்றாருன்னு சொன்னா, நான் வந்து ரசிகர்களை வந்து தன்னுடைய சுய லாபத்துக்கு பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லி, இது அவருடைய கொள்கை. அவர் ஆரம்பத்திலேருந்து அப்படித்தான் இருக்காரு. பார்த்துட்டு நம்ம சம்பளம் பண்ணோமா நடிச்சோமா நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடுவோம்னு அவர் இருக்காரு. இல்ல அவருடைய கொள்கையை வந்து நாங்கள் விமர்சிக்க வரையில, அவருடைய கொள்கையை வந்து அவரையே வச்சிருக்கணும். வெளிப்படையாக வந்து ஒரு அறிக்கை விடும் பொழுது மிகப்பெரிய ஒரு எதிர்வினை எதிர்கருத்துக்கள் வரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. முதலாவது தெளிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க, அஜித் சாருடைய அறிக்கையை விட்டுருங்க. அந்த அறிக்கையை வச்சுக்கொண்டு விமர்சனம் பண்ற இப்ப ஆட்சியில் இருக்கிற சில கட்சிகளுடைய உறுப்பினர்கள் தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்ப அவர் சொல்றாரு சுய லாபத்துக்கு வந்து யாரையுமே பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லி. அப்ப அஜித் ரசிகர்களையும் விஜய் ரசிகர்களையும் இவ்வளவு காலமும் உங்களோட கட்சி உறுப்பினர்கள் வந்து சுய லாபத்துக்கு தானே பயன்படுத்தினீங்க. அதாவது தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க, அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகருடைய ஓட்டு, அதாவது அவர்களுடைய குடும்பம் சார்ந்து ஓட்டுகளை பெற்றுத்தானே நீங்க வந்து ஆட்சி அமைச்சிருக்கிறீங்க. நீங்க போய் ஓட்டு கேட்டு அவர்களை வச்சு பயன்படுத்தி ஆட்சி அமைச்சா அது சுயநலம் இல்லை. தளபதி விஜயனா வந்து தேர்தல் என்றால் அது சுயநலமா? புரியல எனக்கு ஒன்று புரியுதா? இப்ப தளபதி விஜயன்னா சுயநலவாதின்னு சொன்னா, இதுக்கு முதல் வந்து எம்ஜிஆர் அவர்கள் சுயநலவாதியா? ஜெயலலிதா அம்மையார் சுயநலவாதியா? கருணாநிதி அவர்கள் சுயநலவாதியா? ஏன் இப்ப மு க ஸ்டாலின் அவர்கள் சுயநலவாதியா? புரியல எனக்கு. எல்லாருமே சுயநலவாதியா தான் இருக்க முடியும். அப்படி பாத்தீங்கன்னா இந்த கருத்து வந்து மிக மிக ஒரு பொருத்தம் இல்லாத கருத்து.
மக்கள் தான் தீர்மானிக்கணும் யார் முதலமைச்சராக வரணும், யாருக்கு நாம ஓட்டு போட்டு எங்களுடைய தலைவனா தேர்ந்தெடுக்கணும்ன்றது பொதுமக்கள் முடிவெடுக்க வேண்டிய விடயம். இவ்வாறான கருத்துக்களை வந்து பொது வழியில பகிரும் பொழுது மிகப்பெரிய ஒரு எதிர்வினை வரும்ன்றதுல அஜித் சார் அதை கவனிக்காம விட்டுட்டாரோ எனக்கு தெரியல. நிச்சயமாக அஜித் சார் மீது எனக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதையும் அன்பும் இருக்கு. ஆனா இவ்வாறான விடயங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளும் பொழுது மிகப்பெரிய ஒரு எதிர்வினை வரும்ன்றதுல அவர் சிந்திச்சாரோ எனக்கு புரியல. பட் அதை வச்சு வேறு வேறு அரசியல் கட்சிகள் வந்து தளபதி விஜயனா வெளிப்படுத்தும் பொழுது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை உண்டாக்கும். அவ்வாறு நடைபெற்றா தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க, அஜித் சார் மீது தளபதி ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு வெறுப்பு நிலைக்கு வருவாங்க. அஜித் சார் சொல்றாரு, தன்னுடைய சுயலாபத்துக்காக வந்து தன்னுடைய ரசிகர்களை வந்து நான் பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றாங்க. நிச்சயமாக அது வரவேற்கக்கூடியது. ஆனா அஜித் சார், நீங்கள் ஒன்று தெளிவா புரிஞ்சுக்கொள்ளணும், நீங்க ஒரு நடிகர், ரசிகர்கள் வந்து காசு கொடுத்து டிக்கெட் எடுத்து படம் பார்த்தா மட்டும்தான் நீங்க மிகப்பெரிய ஒரு ஸ்டார். அதன் அடிப்படையில வந்து மக்களுடைய பணத்துல நீங்க மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக வந்திருக்கிறீர்கள், மிகப்பெரிய ஒரு வசதியாக இருக்கிறீர்கள். அப்ப மக்களுடைய பணத்துல நீங்க மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது வந்து நான் மக்களை வந்து என்னுடைய ரசிகர்களை வந்து தன்னுடைய சுயலாபத்துக்கு பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு தவறான அணுகுமுறை. நீங்க வந்து அவர்களை வச்சு உழைக்கிறீங்க, வருமானம் சம்பாதிக்கிறீங்க, நிச்சயமா நீங்க வேலை செய்யறதுக்கு தான் நீங்க பணம் பண்றீங்க. ஆனாலும் தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க, நீங்க உழைச்ச அவர்களை வச்சு உழைச்ச அந்த காசை அந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வழியில பயன்படுத்தணும். நிச்சயமாக உங்களுக்கு இதுவரை காலம் வந்து எந்த பணத்துக்கும் எந்த தடையும் இதுவரைக்கும் வந்ததே இல்லை. எல்லாரோடையும் நீங்க நல்ல மாறி தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. தளபதி விஜயனாட படங்கள் எத்தனையோ தடைகள் உங்களுக்கு தெரியும், நீங்களும் சினிமால இருக்கிறீங்க. தளபதி விஜயனா வந்து அரசியலுக்கு இழுத்து வரப்பட்டிருக்காரு, புரியுதா? விரும்பி வரையில. தளபதி விஜயனா எவ்வளவு பொறுமை காத்து தான் ஏகப்பட்ட தடைகள், படங்கள் வந்த உடைய பிரச்சனைகள், அதன் அடிப்படையிலேயே அரசியலுக்கு வந்திருக்காரு. நிச்சயமாக அரசியலுக்கு வந்தால் எந்த தவறும் கிடையாது. அவருடைய ரசிகர்கள் அவருக்கு காசு கொடுத்து டிக்கெட் எடுத்து மிகப்பெரிய ஒரு உச்ச நடிகராக கொண்டு வந்து விட்டவங்களுக்கு சரி ஓகே நம்ம நடிச்சது போதும், இனி அவங்கள ஒரு பெரிய பெரிய தலைவராகவும் அமைச்சராகவும் எம்பியாகவும் மாற்றி விடுவோம்னு சொல்லி தன்னை இவ்வளவு வாழ வச்ச ரசிகர்களை வந்து தான் வாழ வைக்கணும்ன்ற ஒரு முயற்சியில செய்கிற ஒரு விடயத்தை வந்து இப்படி ஒரு பதவி மூலம் கொச்சப்படுத்தினா மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை உண்டாக்கும். நாங்க உங்கள் மீது மிகப்பெரிய ஒரு அன்பும் மரியாதையும் வச்சிருக்கோம். ஆனா இவ்வாறான ஒரு பதவிகள் வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை உண்டாக்கும். நிச்சயமாக இது வந்து இதை வச்சு கொண்டு அரசியல்வாதிகள் வந்து செய்கிற அட்டூழியம் தான் தாங்க முடியலப்பா. பெரிய பெரிய அட்டூழியம் அப்பா, அதை தாங்கவே முடியல. ஏகப்பட்ட அட்டூழியம் பண்றாங்க. அஜித் சார் விட்டு அறிக்கை ஓகே, அதெல்லாம் கண்டுக்காம போனா கூட அதை வச்சு ஏகப்பட்ட அரசியல் பண்றாங்க சில சில அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள். அதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தம் அளிக்குது. தளபதி விஜயண்ணாவை இழிவுபடுத்துகிற அரசியல் கட்சிகளுக்கு தெளிவா இந்த வீடியோட கொண்டு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க, தளபதி ரசிகர்களையும் தல ரசிகர்களையும் இவ்வளவு காலமும் உங்களுடைய சுய லாபத்துக்காக பயன்படுத்தி தான் நீங்க வந்து வாக்குகள் பெற்று இப்ப ஒவ்வொரு பதவியிலையும் ஆட்சியிலையும் இருக்கிறீங்க. நீங்க வந்து உங்களோட தேவைக்கு சுயநலவாதியாக செயற்படலாம். தளபதி விஜயண்ணா வந்து அப்படி செயற்படக்கூடாதாம். அதுக்கு ஒரு அறிக்கை வந்துச்சு.
புரியல எனக்கு ஒன்று. நீங்க இவ்வளவு காலம் அப்ப நீங்க எல்லாம் விட்டுட்டு போயிருக்கணுமே. ஜனநாயக நாட்டுல யாரும் அரசியலுக்கு வரலாம், யாரும் எதுவும் செய்துட்டு போகலாம். சும்மா விட்டுட்டு உங்க உங்க வேலையை பாருங்க. எல்லாரும் மக்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சியில அமர வைப்பாங்க. பிரச்சனை முடிஞ்சுது. நீங்க மக்களுக்கு சரியா செயற்பட்டீங்கன்னு சொன்னா ஏன் நீங்க பயப்படணும்? இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க நல்லதை செஞ்சா என்ன உங்களுக்கு பயம்? நீங்க வந்து மக்களுக்கு நல்லதான் செய்றீங்கன்னா நீங்க எந்த பிரச்சனையும் பயப்படவும் தேவையில்லை. அதை முதல் தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. எந்த பெரிய அரசியல்வாதியா இருந்தாலும் தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களால மக்களுக்கு நன்மை நடக்குதுன்னு சொன்னா இன்றைக்குமே நீங்க தோத்து போக மாட்டீங்க.